को थाला सर वो करते उपसिपा थैंक यू सर बैठो बैठो बैठें सेल की सदमा रिबेट पर दे थोड़ा हेल्प करिएगा हमारा थैंक

இது நம்ம தமிழ் சேனல் பிரணா தமிழ் சேனல் எல்லாமே வரும் தொடர்ந்து நம்ம டிஜிசி பத்தி காலையில 9:00 சிசி அப்புறம் ಸಂਲੇஸ்ல வந்து ஜெடல ஒரு ஜிபி எல்லாமே கூகுள்ல நம்ம நீங்க ஜாயின் பண்ணலாம் வீடியோ காஸ்ட் சென்ட்